பார்த்தேன்.
பார்த்தீங்களா சார்?
மூணு வயல் எரிஞ்சிருக்கு நான் பார்த்தேன்.
சரிங்க சார்.
அது அவங்க எல்லாருமே அவங்களுக்கு என்ன நடந்ததோ அதுதானேம்மா உனக்கும்.
ஆமாங்க.
அவங்களுக்கு என்ன நடந்ததோ அதுதான்.
ஆமாம்.
அவங்களே வந்து என்ன சொல்றாங்க, பக்கத்துல நான் விசாரிச்சுட்டு தான் வரேன்.
ஆ சரிங்க.
ஆமாங்க, அவங்க கொளுத்துனாங்க, தெரியாம வந்துருச்சு, நாங்களும் தான் சேர்ந்து அணைச்சோம், எங்களால் அணைக்க முடியல, கட்டு மீறி போயிட்டு இருக்கு, அடிக்கிற காத்துல ஓடி போய் எரிஞ்சு போச்சு.
ம். ஆ சரிங்க சார்.
உடனேவே போய் அவங்க சொல்றாங்க, இது மாதிரி தெரியாம எரிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க.
ஆ
தெரியாம எரிஞ்சிருச்சுன்னு சொன்ன பிறகு நீ வந்து அதுல கம்ப்ளைண்ட்டை போடு, எஃப்ஐஆரை கொடு, இதெல்லாம் தேவையா?
சரிங்க சார், கரெக்டாக
சரி சார். விடு.
அவங்க சேஞ்சஸ் ஆகிறது
தான் சார் பேசுகிறீங்க.
இருப்பா, நீங்கள் ஏன் பேசுகிறீங்க?
நீங்கள் பேசுகிறது கரெக்டு தான் சார். இரு
காம்ப்ரமைசேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
நான் சார் தெரியாமல் நடந்துட்டு சார். ஆ நாளைக்கு தெரியாமல் இன்னும் நிறையா நடந்தாலும் உங்கள்
இல்ல இல்ல, அவன் உனக்கு காம்பன்சேஷன் கொடுத்துட்றேன்றான்.
அவன் ஏங்க எனக்கு கொடுக்குறான்?
அவன் ஒன்று தானமா எரிஞ்சிருக்கு, ஒன்று தானமா எரிஞ்சிருக்கு.
அவன் ஏன் சார் எங்களுக்கு கொடுக்குறான்? அவன் நான் ஏற்றுக்கிட்டா தானே சார். இப்போ நீ நான் மன்னிப்பு கேட்குறேன் உங்கள்கிட்ட, நீங்கள் அந்த மன்னிப்பு ஏற்றுக்கிட்டா தானே மன்னிப்பீங்க?
யாருக்கு சார் வேணும் காசு? யாருக்கு சார் வேணும் காசு?
சொல்லுங்கள் சார். இப்போ நான் உங்கள்கிட்ட சார் மன்னிச்சிங்க சார், நான் செஞ்சது தப்பு அப்படின்னு நீங்கள் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், புரியுதா?
ம்.
நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க? நீங்கள் என்ன என் மன்னிப்பை நீங்கள் ஏற்றுக்கிட்டாதான். நான் ஏற்றுக்கலன்னா என்ன செய்வீங்க? அதை செய்யுங்க சார்.
இல்லம்மா, இங்க பாரு, இதை கேளுமா.
பாதிக்கப்பட்டது நான் சார்.
ஒரு விஷயத்த ஒரு கிரைமை ஒருத்தன் பண்றான்னா அந்த கிரைம் பண்றதுக்கான நோக்கம் அவனுக்கு இருக்கான்னு பார்ப்போம். அவனுக்கு
நோக்கம் இருக்கு சார், முன்விரோதம் இருக்கு சார்.
இருப்பா இரு சார். உங்க
அவனுடைய நோக்கம் கிரைம் பண்றது இல்லை.
5 வருஷமா முன்விரோதம் இருக்கு.
அவனுடைய நோக்கம் அததாம்மா, நீ பழி வாங்கறதுக்கெல்லாம் நான் கருவியா இருக்க முடியாது.
சார் என்னை கொண்டு போய் ஜெயிலில் வச்சிருக்கான். நான் ஜெயிலில் இருந்து நான் அனுபவிச்சுட்டு வந்திருக்கேன் சார். அப்ப வந்து அவங்க என்ன பழி
சம்மந்தமே இல்லாமல் பழி வாங்கல சார்
நீ அவனை பழி
வாங்கியிருக்காங்க சார்.
யாரும்.
வாங்கறதுக்கெல்லாம் நான் கருவியா இருக்க முடியாது,
சம்மந்தமே இல்லாமல் நாங்கள்
இருப்பா
புரியுதா?
பழி வாங்கலை. கொளுத்தி விட்டுருக்காங்க.
நீ அவனை பழி வாங்குறதுக்கு நான் கருவியா இருக்க முடியாது.
தீ வச்சதுக்கு என்ன கம்ப்ளைண்ட்?
விடுங்க சார், விடுங்க சார், பண்ண விடுங்க சார்.
சரி, நீ ஏற்ப, நான் பாக்குறேன், நான் பாத்துறேன்.
நீங்க சார். சரி பாருங்க, நீ போ. பழி வாங்க நான் சொல்ல சார், நான் நம்ம என்னோட இது
கரெக்டான
இல்லம்மா, எனக்கு புரியுதுமா, உங்க ரெண்டு பேருக்குள்ள மோட்டிவ் இருக்கு.
அதுதான் சார். அது தப்பா இல்லைங்களா? இருக்குல்ல சார்.
அந்த மோட்டிவ் இருக்கிறதுனால நீ அவன் மேல எஃப்ஐஆர் போட்டு அவனை எப்படியாவது உள்ள வச்சிடணும்னு பாக்குற.
ஆமா, அவன் செஞ்சதை தான் நான் நினைக்கிறேன்.
ஆனா இருமா இருமா இருமா, ஆனா இருமா இருமா, ஆனா அவன் வேணும்னு செஞ்சிருக்கிறதுக்கான ஒரு சின்ன க்ளூ எனக்கு கிடைச்சதுன்னா கூட நீ சொல்றதுல நியாயம்
நான் தப்பு செய்யாம அவங்க செஞ்சாங்க, நான் தப்பு செஞ்சதுனால. ஆ
சார் வேணும்னா
இருக்குன்னு நான் உள்ள
வேணும்னு தான் சார் செஞ்சிருக்கேன்.
என் வய பாதிக்கக்கூடாதுன்னா சுத்தீரம் ஒதுக்கி விட்டுட்டு
அவன் வேணும்னு செய்யலப்பா.
ஒதுக்கி விட்டுட்டு அவங்க செஞ்சிருப்பாங்க.
கிட்டக்க தண்ணியை வச்சுக்கிட்டு தெளிச்சிருக்கலாம்.
அப்ப நாளைக்கு வயல்ல விளைச்சல கொளுத்தி விட்டுனாலும் இதான்ப்பா பேசுவாங்க, தெரியாம எரிஞ்சிச்சுன்னு.
இவங்க ஏன் அவங்க மேல அவ்வளோ இது பண்றாங்க?
அது என்ன ஃபேவரா இருக்காங்க, எதுக்காக போட மாட்டேங்கன்னு தெரியல.
வா நீ வா, நீ வா, அவங்க போட வேணாம், வா பார்த்துக்கோ. ஆ தெரியாம செய்வானா, அதை இவங்க ஏற்றுப்பாங்களா?
ஆ போ பணம் இரு இரு.
வா இங்க வா. ரெக்கார்டு பண்ணியா இல்லையா? ரெக்கார்ட் ஆச்சுல?
இதெல்லாம் ஒரு விஷயமா?
விஷயமே இல்லை, வா அவனை பார்க்கணும், வா. அதான் சமாதானம்.
அங்க போனான்னா பணம் வாங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன், லஞ்சம்னு நினைக்கிறான்.
ம்.
போய் செய்யும் தெரியாம. அவன் பெரிய கொம்பான். அவன்
ஆ.